மகர ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
சி மகர ராசி நண்பர்களுக்கு இப்போ டைம் பீரியடில் ரொம்ப முக்கியமாக ரெண்டாம் இடத்துக்கு ராகு வரார், குரு பார்வையில் இருக்கிறார். ரெண்டாம் இடம்னா பிரம்மாண்டம், ரெண்டாம் இடம்னா பேச்சு, ரெண்டாம் இடம்னா குடும்பம், ரெண்டாம் இடம்னா பணம், சாப்பாடு. இதெல்லாம் வந்து எது முக்கியம்னு கேட்டால் சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி மகர ராசி நண்பர்களுக்கு அடுத்த ஒன்றரை வருஷம் பணம்னா பணம். இந்த ஒருத்தர் இருப்பார், மொட்டை ராஜேந்திரன் நினைக்கிறேன் அவர் பேர். இந்த காசு பணம் துட்டு மணி மணிங்கிற மாதிரி மகர ராசி நண்பர்களுடைய வீட்டில் பணம் மழை கொட்டும். ஆனால் என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய திருவாயை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுறது பெட்டர். ஏன்னா ராகு அப்படி இருக்கிறதுனால நம்முடைய வார்த்தைகள்லாம் கச்சாமுச்சான் இருக்கும். சொல்லக்கூடாத விஷயங்கள், கேட்கக்கூடாத விஷயங்கள், உள்ளே போய் டீப்பாக நோண்டுறது, இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ராகு இருக்கிறதுனால அது நம்மளுக்கு அசுரத்தன்மையான எண்ணங்களை கொடுக்கும். பார்க்கறதுக்கு அப்படியே பவ்யமாக மெதுவாக இருப்போம், பேச்சை மட்டும் கேட்டா ஐயோ தயவுசெய்து வாயை மட்டும் திறந்துடாத நீன்னு சொல்கிற மாதிரி சில மகரம் வந்து இருக்கும் இப்போ டைம் பீரியட். ரெண்டாவது, அஷ்டமஸ்தானத்துக்கு கேது போகிறதுங்கிறது பொதுவாக நல்லதில்லை. ஏன்னா அஷ்டமஸ்தானம்னா நம்ம சொல்லியிருக்கோம் அசிங்க அவமானம், உங்களுடைய ஹெல்த்தில் அடிவயிறு, கழிவுகள், காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு, ஏதாவது சதை வளருது, சின்னதாக சிஸ்டு வளருது, இல்லைன்னா ஹார்ட்டில் சின்னதாக கை வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணும். ஒரு சில பேருக்கு ஹிரண்யா ப்ராப்ளம், ஒரு சில பேருக்கு கிட்னி ஸ்டோன், இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் குடும்பஸ்தானத்துக்கு ராகு வர்றது, அந்த ராகுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு யோகம், பெரிய யோகம். லாஸ்ட்டு ஒன் இயர்லாம் உங்கள் வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள் சுப காரியங்கள்லாம் பட்ட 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 நடந்துருக்கும். அதே மாதிரி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மூணாம் இடத்துல போய் சனி உட்காந்துட்டார். மூணாம் இடத்துல சனி உட்காந்துட்டார்னா மூணாம் இடம்னா அது பேர் என்ன, உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த உபஜயஸ்தானத்துக்கு பொதுவாகவே ஒரு பெரிய வலிமை இருக்கும். மன வலிமை ஒருத்தனுக்கு நல்லா வரணும்னா ஒன்று மூணாம் இடத்துல ராகு கேத்துக்கள் இருக்கணும், நான் சனி இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா இவங்களெல்லாம் அடிக்க ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பலமான ஒரு ஸ்தானம் சூப்பராக இருக்கும். ரெண்டாவது, எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்து அந்யோன்யமாக போகிறது நல்லது. ரெண்டாவது, ரெண்டாம் இடம்னா மனைவியின் அஷ்டமஸ்தானமாகவும் அமைகிறது, கணவனின் அஷ்டமஸ்தானமாகவும் ஆரம்பி. அப்போது ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபு, ஒய்ஃபோட இல்லைன்னா ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட், இவங்களோட ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம். ஒரு சில பேருக்கு மூக்கு நாசிகளில் டீவியேட்டட் செப்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல லாக் ஆகிற இடத்துல சின்ன பிரச்சனை வரலாம், சைனஸ்னால வரக்கூடிய இஷ்யூவாக இருக்கலாம். முக அமைப்பு கொஞ்சம் மாற்றுதலை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கிறது. பொதுவாக அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது என்னென்னா நைட்டெல்லாம் தூக்கம் வராது, இல்லை நைட் நம்ம டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி அஜீரண கோளாறுகளால் பாதிப்பு, இவ்வளோதான். ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயம் நடக்கும், பணம் வரும், பொருளாதாரத்தில் ஏற்றம் கொடுக்கும், நினைச்ச காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மகர ராசி நண்பர்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய டைம் பீரியட். இதில் என்ன ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ரொம்ப முக்கியமான ஸ்தானமே ஆறாம் இடம், ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடம். அங்கேயே குரு வர்றார். அதனால் வயிற்றுல ஏதோ இடத்துல, கழுத்துல ஏதோ இடத்துல கத்தி வைக்கிற மாதிரியும் இல்லை பாதிப்பு கொடுக்குற மாதிரி சான்ஸ் இருக்குது, பார்த்துக்கணும். ஆனால் அதாவது உங்களுடைய கடன்லாம் தீரக்கூடிய பிராப்தம் குரு கொடுக்குறார். அப்போ கண்டிப்பாக ஒரு பெரிய பணம் வரும். அந்த பணத்தை எடுத்து கரெக்டாக நீங்கள் கடனை க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் ஏற்படுகிறது. தொழில் ஸ்தானத்தை உங்களுடைய குரு பார்வை இருக்கிறதுங்கிறது பெரிய யோகம். இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்குறதோட மெயின் விஷயம், நீங்கள் உங்களுடைய சுய முடிவு எடுத்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸ் கொடுக்கும். மற்றவங்க சொல் பேச்சு மற்றவங்க விஷயங்கள் செய்யும் பொழுது அது பொருளாதாரத்தில் மட்டும்தான் ஏற்றத்தை கொடுக்குமே தவிர முக்கியமான முடிவுகள் சுய அறிவை சார்ந்து இருக்கக்கூடிய முடிவுகள் எதுவுமே நீங்கள் ஓனாக எடுத்து செயல்படுறது தான் சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ மற்றபடி மகர ராசி நண்பருடைய வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் சுபகாரியங்கள் நடந்தாலும் உங்கள் ஹெல்த்லேயும் சரி உங்களுடைய பார்ட்னருடைய ஹெல்த்லேயுமே கவனம் காட்டி இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகளில் தான் இருக்குன்னு சொல்லலாம் மகர ராசி.
மகரத்துல உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூணு நட்சத்திரம் வருது. அவங்களுக்கான பலன்கள் எப்படி?
உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பேச்சுலையும் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பணம் வந்துடும். ஆனால் அந்த பதி அந்த பணம் வந்து கரெக்டாக சேமித்து வைக்கிறது தான் சேவிங்ஸுங்கிறது நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண தான் உங்களுக்கு பெட்டர். ஒன்று. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய பணம் வந்தாலும் செலவும் கும்முன்னு ஆகும். அது சுப செலவுகளாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக. ஏன்னா குரு பார்வை இருக்கனால குடும்பத்துக்காக செலவு, என்னோட ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்காக செலவு, என் பசங்களுக்காக செலவு, அப்படி போயிடும். அதனால் அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி ஃபேமிலியில் ரொம்ப முக்கியமான பெண் குழந்தைக்கான பிராப்தம் திருவோண நட்சத்திரத்துடைய வீட்டில் நடக்கும். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். ஸோ அவிட்ட நட்சத்திரத்துக்கு ரொம்ப முக்கியமாக பேச்சிலும் சரி உங்களுடைய நடவடிக்கைகளும் சரி ரொம்ப கவனமாக இருக்கும். நம்மளே வேணான்னாலும் சில தொந்தரவுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ என்னென்னா இந்த ராகு குரு காம்பினேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் திருமணங்கள் செய்து கொடுக்கும். உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும். வெளியூருக்கு போய் ஒரு திருமணம் பண்ணுற மாதிரி டெஸ்டினேஷன் வெட்டிங் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான டைம் பீரியட். பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. உங்கள் ஹெல்த்தில், உங்கள் ஒய்ஃபோட ஹெல்த்தில், உங்கள் ஹஸ்பண்டோட ஹெல்த்தில் கவனமாக இருங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க.
மகரத்தோடைய பரிகாரங்கள்
சுவாமிமலை முருகன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அங்கே போயிட்டு ஒரு தடவை வந்து இந்த சந்தனத்தை கொடுத்து வச்சுட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை.
எவ்வளவு பர்சன்டேஜ் தருவீங்க மகர ராசிக்கு?
சரி, மகர ராசி நண்பர்களுக்கு சந்தோஷத்தினிடையே பார்க்கும்பொழுது ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நல்லா இருக்கு. பொருளாதார ஏற்றம் அதிகமாக இருக்குது, எண்பது சதவீதம் நல்லா இருக்கு. மகர ராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமாக வேண்டியது என்ன இருக்கோ அந்த வேண்டியது கொஞ்சம் தள்ளி போய் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால அதாவது அது வரக்கூடிய விஷயத்தையுமே நமக்கு சுற்றி வளைச்சு தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு வீடு இருக்குது, அந்த வீடு வந்து ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அந்த வீடு அமையுது அப்படின்னா அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ஆறு கிலோமீட்டர் ஆகும். ஏன்னா ராகுங்கிறது பாம்பு தன்மையை குறிக்கும்னு சொல்லியிருக்கேன். பாம்பு எப்படி வளைஞ்சு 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 போதோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வீடு இவங்களுக்கு அமையலாம், இல்லைன்னா இவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு அமையலாம், இல்லை பொண்ணுக்கு அமையலாம். இது சான்சஸ். ஒருவேளை வெளிநாட்டில் யாராவது சிட்டிசன்ஷிப் பார்க்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் பணம் கொடுத்து, இல்லைன்னா கொஞ்சம் கோர்ட்டில் கேஸ்லாம் போட்டு ஜெயிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். அதே மாதிரி அதெல்லாம் படிப்பில் தடை.
ஆரம்ப கல்வி படிக்கிறாங்க, கொஞ்சம் தடை இருக்குன்னா கொஞ்சம் டியூஷன் சென்டர்லாம் போய் தான் புஷ் பண்ணி தான் படிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் என்னென்னா இவங்களுக்கு பணத்துக்கு எந்த விதத்துலையுமே பஞ்சம் கிடையாது அப்படிங்கிறது பெரிய அதிர்ஷ்டம். மூணாவது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது உங்கள் லைஃப்லேயே வந்து யாரெல்லாம் இந்த மாஸ்டர்ஸ் படிச்சிருக்கேன், இந்த டிகிரி படிச்சிருக்கேன், அடுத்தது தீசி சப்மிட் பண்ணணும், டாக்டரேட் வரணும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் வந்து எதெல்லாம் வந்து முடியல முடியலன்னு தள்ளி போயின்றதோ அதெல்லாம் இப்போ அடுத்த ஒன்றரை வருஷத்தில் முடியும். ஆனால் அந்த ப்ரொஃபஸர் வெளியூர் ஆளாக இருக்கலாம், இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஆளாக இருக்கலாம், வேறு மொழி மனிதராக இருக்கலாம், அவர்கள் மூலியமாக நமக்கு சாதகத்தன்மையை கொடுக்கும். இதெல்லாம் வந்து மகர ராசிக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். மெயினாக கமர்ஷியலாக நல்லா இருக்குது. ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, விட்டு கொடுக்குறதுலையும் சரி, கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். நீங்கள் நினச்சது அப்படியே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அமோகமாக இருக்குது.